அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் சுதந்திர இலங்கையினுடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திருப்பு முனையாக அமையவிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த 9ஆம் திகதி பாராளுமன்றத்திலே இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் மாற்றப்பட வேண்டும் என்பதற்குரிய தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த அரசியலமைப்பு மாற்றம் குறித்த தீர்மானத்தை பொறுத்தவரைக்கும் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த நாமெல்லாம் ஒரு சரியான புரிதலை, தெளிவை பெற்றிருப்பது காலத்தின் தேவையாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இந்த அரசியல் அமைப்பு மாற்றம் குறித்து கருத்து தெரிவிக்கின்ற போது எந்த ஒரு இன, மத, கட்சி சார்பாக இன்றி இந்த அனைத்து ஒரு பக்க சார்புகளுக்கு அப்பால் நின்று இந்த நாட்டினுடைய எழுச்சியை, பொருளாதார வளர்ச்சியை, மேம்பாட்டை மாத்திரமே மையமாக வைத்து இந்த அமைப்பு சீர்திருத்தம் செய்யப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை தந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய இனவாதியாக கடந்த காலங்களில் நாம் எல்லாம் அடையாளம் கண்ட சம்பிக்க ரணவக்க அமைச்சர் அவர்கள் கூட இந்த அமைப்பு சீர்திருத்த விடயத்திலே முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழ் இனத்தை சார்ந்தவர்களும் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கிறார். ஒரு நாட்டினுடைய யாப்பு சீர்திருத்தப்படுகின்ற போது இந்த முஸ்லிம் தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் உள்வாங்கப்படாத பட்சத்தில் இந்த நாடு கடந்த 30 ஆண்டுகளாக எத்தகைய ஒரு யுத்தத்தை சந்தித்ததோ இது போன்றது ஒரு மிகப்பெரிய யுத்தம் பூதாகரமாக வெடிக்கின்ற வாய்ப்பு உண்டு. எனவே புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்த விடயத்திலே இந்த இரு இனங்களை சார்ந்தவர்களும் உள்வாங்கப்படுவது சிறந்தது என்ற கருத்தை அமைச்சர் சம்பிக்க ரணவக்க அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். அப்ப மைத்திரிபால அவர்களுடைய கருத்தா இருக்கலாம், இந்த சம்பிக்க ரணவக்க அமைச்சருடைய கருத்தா இருக்கலாம், இந்த இருவருடைய கருத்தும் இலங்கையினுடைய எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த அமைப்பு நிர்ணய சட்ட மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இன மத மொழிகளை தாண்டி, கட்சிகளை தாண்டி இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியை மையமாக வைத்து அது முன்னெடுக்கப்பட இருக்கின்ற ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்கிறோம்.
இந்த விடயத்தில் நாம் எல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சில அம்சங்கள் உள்ளன. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 1948ஆம் ஆண்டு பிரித்தானியாவினுடைய காலனித்துவத்திலிருந்து இந்த நாடு விடுபடுகிறது, சுதந்திரம் அடைகிறது. சுமார் 443 ஆண்டு காலங்கள் போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் போன்றவர்களுடைய காலனித்துவ ஒரு நாடாகத்தான் இலங்கை நாடு காணப்பட்டது. இந்த 443 என்ற நீண்ட ஆண்டுகால பகுதியிலே இந்த நாட்டை ஆண்ட அத்தனை ஆட்சியாளர்களும் இரண்டு முக்கியமான விடயங்களை செய்திருக்கிறார்கள். ஒன்று, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முழுமையாக சூறையாடி இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியை தடுப்பதற்குண்டான அனைத்து விதமான பூர்வாங்க ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். ஏனைய மேற்கத்திய நாடுகளிடம் இந்த இலங்கை தேசம் கையேந்தி பிச்சை வாங்குகின்ற ஒரு நிலையிலே தான் நீடிக்க வேண்டும் என்பதற்குரிய திட்டங்களை வரைந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இரண்டாவதாக, இந்த நாட்டை விட்டு காலனித்துவ ஆட்சியாளர்கள் வெளியேறி சென்றாலும் கூட பிற்பட்ட காலங்களில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டிலே தங்களுடைய வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு நரித்தனத்தின் அடிப்படையிலே இந்த நாட்டை பிரித்தாளக்கூடிய சிந்தனையை மையமாக வைத்து இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள் என்று மதிக்கப்படக்கூடிய, அது சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், பௌத்த இந்து முஸ்லிம் இனத்தவர்களை சார்ந்தவர்களாக இருக்கலாம், இந்த மூன்று இனங்களுக்கு மத்தியிலே இன மோதல்களை, முறுகல்களை, பகைமைகளை தோற்றுவிக்கக்கூடிய எல்லா ஏற்பாடுகளையும் இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் செய்துவிட்டுத்தான் இந்த நாட்டை பெயரளவிலே சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப இந்த 1948ஆம் ஆண்டு முதல் இந்த நாட்டிலே சோல்பரி யாப்பை அடிப்படையாக வைத்து இந்த நாட்டு சட்டம் இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த நீண்டகால ஆட்சியிலே முற்று முழுதாக எல்லா காலகட்டங்களிலும் இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் எந்த இன மோதலையும் எந்த பொருளாதார சூறையாடல்களையும் செய்துவிட்டு சென்றார்களோ அந்த நிலை தீர்வு இல்லாமல் இன்று வரைக்கும் நீடித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். 1970ஆம் ஆண்டு சிரிமா பண்டாரநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்திலே முதலாம் குடியரசு யாப்பு என்று ஒன்று உருவாக்கப்படுகிறது. அந்த யாப்பு கூட ஒரு கட்சியை மையமாக இருந்த காரணத்தினால் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை இழந்து போனதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பின்னால் 1978ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியை சார்ந்த JR Jayewardene அவர்களினால் இரண்டாம் குடியரசு யாப்பு என்று ஒரு யாப்பு உருவாக்கப்பட்டது. அந்த யாப்பு தான் சுமார் 37 ஆண்டு காலம் இன்றைய தினம் வரைக்கும் இந்த நாட்டிலே நடைமுறையிலே இருந்து வருகிறது. இந்த 37 ஆண்டு கால வரலாற்றிலே இந்த யாப்பானது சுமார் 19 திருத்தங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இத்தனை திருத்தங்களை சந்தித்த இந்த யாப்பு இந்த இரண்டு முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கியதா?
நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கோ, இந்த நாட்டிலே நிலவக்கூடிய இனவாதத்தை களைபிடுங்குவதற்கோ இந்த யாப்பு நிர்ணய சட்ட மாற்றங்கள், சீர்திருத்த முன்மொழிவுகள் எல்லாம் ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தியதா என்றால் அது தோல்வியை தழுவியதைத்தான் கண்கூடாக நாங்கள் பார்க்கிறோம். 443 ஆண்டு காலமாக பிரித்தானிய, ஒல்லாந்த, போர்த்துகீச ஆட்சியாளர்கள் எந்த ஒரு நாசத்தை இந்த நாட்டிலே ஏற்படுத்திவிட்டு சென்றார்களோ அந்த நாசம் இன்றைய தினம் வரைக்கும் இந்த நாட்டிலே நீடித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஒரு புதிய அரசியல் யாப்பை உருவாக்க நினைக்கின்ற இந்த காலத்திலே இந்த இரண்டு அம்சங்களும் இந்த அரசியல்வாதிகள் அல்லது இந்த ஆட்சி கதிரையிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் முஸ்லிம் சமுதாயம் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கக்கூடிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. யாரெல்லாம் இந்த அரசியல் மாற்றத்தை, அமைப்பை மாற்றி ஒரு நாட்டை அபிவிருத்தின்பால் இட்டுச் செல்ல வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்களோ அவர்களிடம் நாங்கள் முன்வைக்கக்கூடிய முதலாவது கோரிக்கை என்ன? உங்களுடைய அரசியல் யாப்பை நீங்கள் மேற்கொள்ளுகிற போது இந்த இன முறுகலை நீக்கக்கூடிய, இனங்களுக்கிடையிலே வேற்றுமைகளை தோற்றுவிக்கக்கூடிய எல்லா வழிகளையும் அடைப்பதற்குண்டான ஆக்கப்பூர்வமான அந்த முன்மொழிவுகள் அந்த யாப்பிலே உள்வாங்கப்பட வேண்டும். குறிப்பாக இனத்தையோ மதத்தையோ அடிப்படையாக கொள்ளாமல் ஒவ்வொரு இனத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், அவர்கள் ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை கொண்ட மதங்களை முழுமையாக சுதந்திரமாக பிரச்சாரம் செய்யக்கூடிய, அதை வாழ்க்கையிலே அமுல்படுத்தக்கூடிய இந்த அத்தனை சுதந்திரங்களையும் இந்த அரசியல் யாப்பு உள்வாங்க வேண்டும் என்பதை ஒரு முதலாவது கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று இனங்களுக்கிடையிலே முறுகலை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடுத்த அம்சம்தான் ஒரு இனத்தினுடைய உரிமைகள் பாதிக்கப்படுவது. குறிப்பாக கல்வித்துறையிலே ஒரு சமுதாயம் பழிவாங்கப்படுகிற போது அல்லது தொழில்துறை சார்ந்த ரீதியிலே ஒரு சமுதாயத்துடைய உரிமைகள் பறிக்கப்படுகிற போது அந்த சமுதாயம் இந்த நாட்டிலே இனங்களுக்கிடையில் முருகல் நிலையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நிலைக்கு செல்வதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே புதிய அரசியல் மாற்றத்திலே தொழில் வாய்ப்பு மற்றும் கல்வித்துறைகளிலே வேலை வாய்ப்புகளிலே முழுமையான இன மத வேறுபாடுகளை தாண்டி ஒரு நீதியான முறையிலே அனைவருக்கும் சம பங்கு என்ற அடிப்படையிலே அந்த பங்குகள், அந்த பிரிவுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த அரசியல் அமைப்பை புதிய அரசியலமைப்பு உருவாக்க போகிறோம் என்ற அறிவிப்பு செய்யப்பட்டவுடன் இலங்கையிலே உள்ள சில இனவாத கட்சிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். முதலாவது கோரிக்கை என்ன? இந்த புதிய அரசியல் அமைப்பு மாற்றத்திலே நாட்டினுடைய பெயர் சிங்களே என்று மாற்றப்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய மொழி சிங்கள மொழியாக மாற்றப்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய இனம் சிங்கள இனமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய கொடியிலே தமிழர்களை முஸ்லிம்களை பிரதிபலிக்கக்கூடிய அந்த நிறங்களை அகற்றிவிட்டு சிங்கத்தை அடிப்படையாக கொண்ட சிங்கக்கொடி அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை சில இனவாத அமைப்புகள் முன்மொழிந்திருக்கிறார்கள். அப்ப ஒரு உண்மையான இன மோதல்களற்ற இன ஐக்கியத்தை நல்லுறவை கட்டியெழுப்பக்கூடிய விதத்திலே ஒரு நாடு மேம்பட வேண்டுமானால், பொருளாதார துறையிலே மேம்பட வேண்டுமானால், இந்த நாடு உலகளவிலே மிளிர வேண்டும் என்ற உண்மையான எதிர்பார்ப்பு இந்த நாட்டினுடைய பிரதமருக்கும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற இனவாத கோரிக்கைகளை வைக்கக்கூடிய இனவாத கட்சிகளை முற்றுமுழுதாக இந்த அரசியலமைப்பு சீர்திருத்த அந்த குழுவுக்குள்ளே உள்வாங்காமல் புறக்கணிக்க வேண்டும். இனவாதிகளை முற்றுமுழுதாக புறக்கணித்துவிட்டு நீதியை மட்டும் அளவுகோலாக கொண்டு இந்த மாற்றத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வுள்ள அரசியல் அமைப்பு யாப்பாக அது உருவாகும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று முஸ்லிம் சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. இந்த அரசியல் அமைப்பு புதிய மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று கருத்துக்களை சொல்லிவிடாமல் இந்த புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்த குழுவுக்குள்ளே அனைத்து துறைகளை சார்ந்த, இந்த துறை சார்ந்த, அரசியல் துறை சார்ந்த, சட்டத்துறை சார்ந்த, ஆன்மீக துறை சார்ந்த அத்தனை பேருடைய இஸ்லாமிய சங்கங்கள், இஸ்லாமிய அமைப்புகளுடைய அந்த புத்திஜீவிகளை அனைவரையும் உள்வாங்கி ஒரு முழுமையான புத்திஜீவித்துவ ஒரு கல்விமான்கள் குழுவின் கண்காணிப்பின் கீழ் முஸ்லிம்களுடைய புதிய அரசியல் யாப்புக்கான முன்மொழிவுகள் இலங்கை அரச மட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அவ்வாறு அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கரம் சேர்த்து இந்த முன்மொழிவுகளை நாங்கள் சமர்ப்பித்தால் மட்டும்தான் அனைவராலும் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஏற்றுக்கொண்ட ஒரு அடிப்படையிலே ஒரு நல்ல ஒரு உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் இந்த அமைப்பு சட்டத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். எனவே இந்த வழிமுறைகள் அனைத்தையும் கருத்திலே கொண்டு ஒரு சிறந்த இந்த நாடு இனவாதமற்ற, இனப்பூசல்களற்ற, கடந்த 30 ஆண்டு கால யுத்த கலாச்சாரமற்ற ஒரு அறிவுபூர்வமான பொருளாதார துறையிலும் மேம்பட்ட உலகளவிலே எல்லா வகையிலும் முன்னேறக்கூடிய ஒரு தேசமாக இந்த இலங்கை தேசம் மாற வேண்டும். அந்த தேசம் மாறுவதற்கு ஒரு இனத்தின் மீது உள்ள பகைமை நீதி செலுத்துவதை விட்டு உங்களை தடம் புரள செய்துவிடக் கூடாது என்று திருக்குர்ஆன் எதை போதனையாக சொல்கிறதோ அந்த போதனையை ஆட்சி கதிரையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் நாங்கள் எடுத்துச் சொல்லி அனைத்து விடயங்களையும் சமநீதியை கருத்தில் கொண்டு இந்த புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்தை மேற்கொள்ளுமாறு பணிவாக வேண்டி முடித்துக் கொள்கிறேன்.